வணக்கம். நலம் தரும் கீரைகள். கொத்தமல்லி கீரையின் அற்புத பலன்கள். கொத்தமல்லி கீரை பல வகைகளில் பயன்படக்கூடிய சிறந்த கீரை கொத்தமல்லி. இதனை தனியாகவும் மற்றவற்றோடும் சேர்த்தும் சமைத்து சாப்பிடலாம். இது உணவிற்கு சுவை சேர்ப்பது. இதனை குழம்பு ரசம், தயிர் சாதம் ஆகியவற்றில் சேர்க்கலாம். கொத்தமல்லி துவையல், சட்னி நலம் தருபவை. கொத்தமல்லியில் கரோட்டின் என்ற ஏ உயிர்ச்சத்தும் பி உயிர்ச்சத்தும் நிறைய இருக்கின்றது. இதில் சுண்ணாம்பு, இரும்பு சத்துக்களும் கிடைக்கின்றன. இதிலுள்ள மருத்துவ குணங்கள் சிறப்பானவை. மூளை வெப்பம், எரிச்சல், கண், கால், உடம்பெரிச்சல் ஆகியவற்றை போக்கும். ஈரலுக்கு ஆற்றலை அளிக்கின்றது. உணவு செரிக்க உதவுகின்றது. காமாலை நோயை குணப்படுத்தும். பித்தம், பைத்தியம், மயக்கம், வாந்தி ஆகியவற்றை போக்கும். முடி நரைப்பதை தடுக்கும். கொத்தமல்லி கீரையின் சாற்றை தேன் கலந்து உண்ண உடம்பில் உற்சாகம், புது பொலிவு ஏற்படும். ஆண்மையை கூட்டும். இதனை கஷாயமாக செய்து சாப்பிடலாம். நாள்தோறும் உணவில் சேர்க்கக்கூடிய கீரைகளில் இதுவும் ஒன்று. இக்கீரையை துவையலாகவோ வேறு எந்த வகையிலேயோ தினமும் சாப்பிட்டு வந்தால் உடலில் நல்ல பலம் ஏற்படும். இரத்தத்தை சுத்தப்படுத்தி பல நோய்களை வேரோடு கிள்ளி எறிந்துவிடும். உடல் பலம் பெற கொத்தமல்லியை நெய் விட்டு வதக்கி துவையலாக அரைத்து காலை மதியம் இரு வேளைகள் சாப்பிட்டு வந்தால் மெலிந்த உடல் பலம் பெற்று திகழும். ஆயுள் முழுக்க கண் பார்வை தெரிய குழந்தை காலம் முதலே கொத்தமல்லி கீரையை சாப்பிட்டு வந்தால் என்றும் கண் பார்வை மங்காது. வயிற்று புண் ஆற பூக்களை கஷாயமிட்டு வெறும் வயிற்றில் தினமும் காலையில் பருகி வந்தால் வயிற்று புண் நாளடைவில் குணமாகிவிடும். கொத்தமல்லி விதையான தனியா, மிளகு, திப்பிலி, சுக்கு இவைகளை வகைக்கு 10 முதல் 20 கிராம் எடுத்துக்கொண்டு லேசாக இடித்து செம்பளவு நீரில் போட்டு நன்றாக கொதிக்கவிட்டு ஆறிய பின் தினமும் 3 வேளைகள் அருந்தி வந்தால் ஜுரம் குணமாகும். இக்கீரையை உண்பதால் தீரும் நோய்கள்: பித்தத்தை போக்கும், வாயுவை கண்டிக்கும், பல் சம்பந்தமான நோய்களை குணமாக்கும், கண் கோளாறுகளை போக்கும், குறிப்பாக மாலைக்கண் நோயை குணமாக்கும், இரத்தம் சுத்தமாகும், புதிய இரத்தம் உற்பத்தியாகும், நரம்பு தளர்ச்சியை போக்கும், மூக்கடைப்பு, மூக்கில் புண் என மூக்கு சம்பந்தமான நோய்களை நீக்கும், மனநோய் அதிகமாகாமல் பார்த்து கொள்ளும், பித்த வாந்தியை கட்டுப்படுத்தும், மூச்சடைப்பு நலமாகும், இரத்த கொதிப்பை அடக்கும். நன்றி.